வணக்கம் சார்.
வணக்கம்
சார், நம்ம இப்போ கர்மாக்களால என்னென்ன பாதிப்புகள், நம்ம எப்படி அதுல இருந்து விடுபடுறதுன்னு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா?
ம்
அந்த வகையில இன்றைய தினம் செவ்வாய் கர்மாவால பாதிக்கப்பட்டவங்க என்ன மாதிரியான விஷயங்கள்ல இருந்து அவங்க வந்து விலகி இருந்தா அவங்க லைஃப் வந்து நல்லபடியா அமையும்?
ம் செவ்வாய் கர்மா சம்பந்தப்பட்ட நட்சத்திரம் வந்து மொத்தம் நான்கு நட்சத்திரங்கள். அது என்ன நான்கு நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. ஓகேங்களா? கார்த்திகை நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், மூல நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த நான்கு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செவ்வாயினுடைய கர்ப்பப்பதிவில் பிறந்தவங்க. ஓகேங்களா? இந்த நான்கு நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபம். அந்த கோபம்ன்ற உணர்வு இருக்குல்ல ஒன்று, ஆத்திர உணர்வுன்னு இருக்குல்ல ஒன்று, அதை நம்ம ஆங்ஸைட்டின்னு வச்சுக்கலாம், பியர் ப்ரெஷர்னு வச்சுக்கலாம், டென்ஷன்னு வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அது இல்லாமல் அவசர உணர்வுன்னு இருக்குல்ல, அவசர உணர்வு, ஒரு விஷயம் செய்யணும்னா டக்குன்னு செஞ்சிடணும், இப்போவே எனக்கு நடந்துடணும். அப்போது இந்த அவசரம், இந்த ஆக்ரோஷம், இந்த ஆத்திரம், கோபம், இந்த அனைத்து உணர்விற்கும் இந்த நான்கு நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் கடிவாளம் இட வேண்டும். ஓகேங்களா? எப்படி கடிவாளம் இடலாம் அப்படின்னா ரெண்டு விதத்துல கடிவாளம் இடலாம். ஒன்று, அதை இவங்க கிட்ட இருந்து ரொம்ப வெளிப்படாம பார்த்துக்கணும். யாரு? அந்த நான்கு நட்சத்திரக்காரர்களும் அவர்களிடமிருந்து அதை ரொம்ப வெளிப்படாம பார்த்துக்கணும், நம்பர் ஒன். அதை விட ரொம்ப முக்கியம், யாரெல்லாம் கோபக்காரங்களா இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் ஆத்திர உணர்வோடு இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் முரடர்களாக இருக்கிறாங்களோ அவங்ககிட்ட இவங்க போய் வம்பு வச்சுக்கூடாது. என்ன ஐடியாலஜினா, துஷ்டனை கண்டா தூர தூர விலகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த டென்ஷன் ஆகிறவங்க கிட்ட போய் வந்து இவங்க போய் பஞ்சாயத்து பேசுறது, அவங்கள போய் கன்வின்ஸ் பண்றதுக்கு ட்ரை பண்றது, அந்த மாதிரி வேலையை வந்து இவங்க வச்சுக்கூடாது. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப முக்கியமான ரூல். அப்புறம் இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட நட்சத்திரத்துல, கர்மா கொண்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க கவனத்தோடு இருக்க வேண்டியவங்க யார் யார்கிட்ட இவங்க வந்து இவங்க கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசி, மேஷ லக்னம், விருச்சிக ராசி, விருச்சிக லக்னக்காரர்கள்கிட்ட இவங்க கவனத்தோடு இருக்கணும். நல்லா கவனிங்க. மேஷ ராசி மேஷ லக்னத்தை சேர்ந்தவங்க, விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்த நப அன்பர்கள்கிட்ட இவங்க கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா இந்த கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மை தீமை, வழிகாட்டுதல் மற்றும் துரோகம், உயர்வு தாழ்வு, ஹீரோ வில்லன் எல்லாமுமாக இருப்பவர்கள் மேஷராசி மேஷ லக்னத்தை சேர்ந்தவங்களும் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவங்களும் தான். ஓகேங்களா? சரி, இது இல்லாம இன்னொரு ரகம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நான்கு கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு மூன்று நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறாங்க. செவ்வாயுடைய மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க, அவங்க கிட்டேயும் உங்க கவனத்தோட இருக்கணும். இப்ப இந்த செவ்வாயோட மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவங்க யார் யாருன்னா, மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். நல்லா கவனிங்க. மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் மூலியமாக இவர்களுக்கு நன்மை தீமை உயர்வு தாழ்வு அனைத்தும்.
ஓகேங்களா? அனைத்தும்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ பாசிட்டிவ் நெகட்டிவ் இவங்க தான். ஸோ அப்போ இவங்ககிட்ட இருந்து பாசிட்டிவாக மட்டும் எடுத்துக்கிறது, நெகட்டிவை தள்ளி வைக்கிறது, யார் பாசிட்டிவ் யார் நெகட்டிவ்னு பார்த்து ஆராய்ந்து பழகுவது, இதன் மூலியமாக இந்த செவ்வாய் கர்மானுடைய பாதிப்பை குறைத்து கொண்டு அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளை இவர்களால் பெருக்கிக் கொள்ள முடியும். ஒரு நன்மையை பெருக்கிறதுனா எப்படி? முடிஞ்ச வரைக்கும் நெகட்டிவை அவாய்ட் பண்றது, இக்னோர் பண்றது, அதை விட்டு நாம ஒதுங்குறது. அது ஒதுங்காது, நாம தான் அதை விட்டு ஒதுங்கணும். அவ ரெண்டாவது, அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், நல்லதை எடுத்துக்கணும். நல்லது ஒருத்தவங்க சொல்றாங்களா, அது நல்லதா அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆராயணும். அது நல்லது அப்படின்னா அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு இன்னைக்கும் பாருங்க, இந்த மூல நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், கார்த்திகை பூரம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவங்கெல்லாம் பாருங்க, அவங்களுக்கு பெரிய ரொம்ப சப்போர்ட் பண்ணவங்கெல்லாம் பாருங்க, மேஷ ராசி மேஷ லக்னம், விருச்சிக ராசி விருச்சிக லக்னமா இருப்பாங்க. அதே மாதிரி மிருக சீரிஷம் சித்திரை அவிட்டமா இருப்பாங்க. அதே போல இவர்களுக்கு துரோகம் இழைத்தவர்களும் இதே ரெண்டு ராசி இதே மூணு நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்க கிட்ட இருந்து நல்லதை எடுத்துக்கிறதா கெட்டதை எடுத்துக்கிறதா அப்படின்றத நாம தான் முடிவு செய்ய வேண்டும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். ஏன்னா இது ரொம்ப கவனமா இருக்கணும் இல்லையா இந்த ராசிக்காரர்கள். வேற எந்தெந்த விதத்துலலாம் இவங்களால வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவர முடியும்? இப்ப இவங்க ஜாதகத்தை பார்த்தாலே இவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குன்றது தெரிஞ்சிருமா?
இல்லைம்மா, இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நான் பார்க்கறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் கர்மா இருக்கவங்களுக்கு ஆஹ் சுற்று அந்த ஒரு சூழல்னு ஒன்று இருக்குல்ல, நம்மளை சுற்றி இருக்கிற சூழல்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஆஹ் அந்த சூழல் வந்து ஒரு விதமான தப்பு பண்ணுவாங்க. என்ன தப்பு பண்ணுவாங்கன்னா, ஆஹ் ஏன்பா எப்போ பார் கோவப்பட்டுட்டே இருக்க அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. அந்த வார்த்தை தான் இவங்களுக்கு மேலும் கோவத்தை ஜாஸ்திப்படுத்தும். நீங்க நல்லா, ஆமா, இப்போ நீங்க நல்லா பாருங்க, அவர் ஏற்கனவே கொஞ்சம் டென்ஷன்ல இருப்பாரு, ஓகேங்களா?
அவங்கள நம்ம சொல்ற வார்த்தைகள்.
இன்னும் எப்போ ஒண்ணுமில்லாத விஷயத்துக்கெல்லாம் ஏன்பா அவ்வளோ டென்ஷன் ஆகிற அப்படின்னு சொல்லும் பொழுது இருக்கிற டென்ஷன் இருக்கு பாருங்க, அது இன்னும் ஜாஸ்தி ஆகும். அப்போ அது எரியிற கொள்ளியில எண்ணெய் ஊத்துறதுக்கு சமம். இந்த நான்கு நட்சத்திரத்தை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க முதல்ல இந்த வார்த்தையில தான் கவனத்தோடு இருக்கணும், ஓகேங்களா? ஆஹ் அது வந்து என்னன்னா, ஆஹ் நம்மளை இன்னும் அந்த கோபத்தை தூண்டுற வார்த்தை இது. அந்த டைம் வந்து இன்னும் டென்ஷன் ஆகக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரி கோபத்தோட ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இந்த வார்த்தையை பிரயோகப்படுத்தக்கூடாது. எப்பவுமே ஒரு கோபத்தில் இருக்கிறவங்க கிட்ட யூஸ் பண்ண வேண்டிய மூல மந்திரம் என்னன்னா, ஒன்று நம்ம அமைதியாயிடணும், கரெக்டா? இல்லைன்னா இவ்வளோதான்ப்பா விஷயம், பரவாயில்ல விடுங்க, இப்போ உங்க கோவம் நியாயம்தான், நீங்கள் பதட்டப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை சொல்லி தான் நீங்கள் அவங்களோட கோபத்தை கம்மி பண்ணணும். ஏன்னா கோபத்தில் இருக்கும் பொழுது நிதானம் இருக்காது, கண்டிப்பாக யாராக இருந்தாலும் நிதானம் இருக்காது. ஃபர்ஸ்ட் அவங்களை நிதானத்துக்கு வர வைக்கணும். நீங்கள் ஏன்ப்பா இவ்வளோ கோவப்படுறேன்னு சொன்னால் நிதானம் வராது, இருக்கிற கோபம் இன்னும் ஜாஸ்தியாக தான் மாறும். ஸோ அப்போ அந்த உளவியலை இந்த கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி ரேவதி நட்சத்திரத்தை கொண்டவங்களும் கையாளணும். இவங்களில் யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு உறவினராக இருக்கிறாங்கன்னா அவங்களும் இவங்க கிட்ட இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது.
அதுதான் வந்து நமக்கு தெரிஞ்சு அது ஆரம்ப புள்ளி. அந்த நெருப்பை கொளுத்தி போடுறது இருக்க பாருங்க, அதனுடைய ஆரம்ப புள்ளி அதுதான். ஸோ அப்போ கொளுத்தி போடாமல் இருந்துட்டாலே போதுமே, புகைச்சல் வந்து குறைஞ்சிருமே, ஹீட் வந்து குறைஞ்சிருமே, அவ்வளோதான். மேலும் வந்து உடற்பயிற்சி செய்யறது, இல்லை மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுக்கிறது, இந்த சிலம்பம், களரி அந்த மாதிரி கராத்தே, கும்ஃபு அந்த மாதிரி கற்றுக்கிறது, ஆர்ச்சரி வித்தைகளை வந்து கற்றுக்கிறது, உடல் உழைப்பு சம்மந்தப்பட்ட அந்த யோகா எக்ஸ் இது ட்ரைனிங் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடுறது, அதில் தன்னை ஈடுபடுத்தி கொள்றது, இவங்களுடைய அந்த அந்த கோபம் ஆக்ரோஷம் இருக்குல்ல, அதை வந்து வேற மாதிரி மாற்றிடும். டைவர்ஷன் டைவர்ட் பண்ணுதுல, மைண்டை வந்து டைவர்ட் பண்ணுது இல்லையா, மைண்டை ஃபோக்கஸ் பண்ண வைக்குது இல்லையா. அப்போ வந்து இவர்களுடைய மனதை ஒரு முதிர்ச்சி நிலைக்கு கொண்டு போகும். அப்படி முதிர்ச்சி நிலைக்கு கொண்டு போகும் பொழுது எப்போ கோவப்படலாம், யார் யார்கிட்ட கோவப்படணும் அப்படின்ற அந்த ஒரு நெறிமுறை வந்து இவர்களுக்கு காலப்போக்கில் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
அந்த பக்குவத்தை வந்து இது வந்து உணர்த்தும்னு சொல்றீங்க.
இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் அந்த பக்குவத்தை வந்து கொடுக்கும். ஏன்னா நீங்கள் நல்லா கவனி கவனிச்சு பாருங்க, எப்போவுமே இந்த கராத்தே ஆகட்டும், கும்ஃபு ஆகட்டும், சிலம்பம் ஆகட்டும், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குற இடத்துல நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆக்சுவலாக அது என்னது, சண்டை. சண்டை எப்படி போடுறதுன்னு தானே சொல்லித் தராங்க. ஆனால் அங்கே போனால் ஃபர்ஸ்ட் சண்டை சொல்லித் தர மாட்டாங்க, ஃபர்ஸ்ட் யோகா தான் சொல்லி தருவாங்க. போகிறது சண்டை கற்றுக்கிறதுக்கு. ஆனால் அங்கே சொல்லிக் கொடுக்கப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா யோகா தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களோட கான்செப்டே என்னன்னா, உன்னுடைய மிகப்பெரிய எதிரி யாருன்னா நீ தான், நாம தான் நம்மளுடைய மிகப்பெரிய எதிரி. உன் எதிரியை ஃபர்ஸ்ட் நீ ஜெயிக்கணும். உன்னை நீ ஜெயிச்சாதான் நீ மற்றவங்களை ஜெயிக்க முடியும். கரெக்டு தானே? ரெண்டாவது, இது அனைத்தும் தற்காப்பு கலை. தற்காப்புனா என்னன்னா, உன் மேல ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா உன்னை தற்காத்துக்கிறதுக்கு மட்டும்தான் அது. நீ அதை வந்து துஷ்பிரயோகம் பண்றதுக்கு இல்லை, நீ வீம்பு சண்டைக்கு இழுத்து போய் அடிக்கிறதுக்காக கிடையாது. அந்த திமிரும் அந்த ஆத்திரமும் உனக்கு வரக்கூடாது. அப்போ மனசு அமைதி அடையணும் அப்படின்றதுக்காக இவர்களுக்கு தான் மெயினாக யோகா தேவைப்படும். ஓகேங்களா? அப்போ அந்த யோகான்ற விஷயம் வந்து இவர்களுக்கு கொஞ்சம் பெரிய அளவில் உதவும் இந்த குணத்தை கொஞ்சம் கையாளுறதுக்கு.
நிச்சயமா ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். செவ்வாய் கர்மா உள்ளவங்க எப்படி இருக்கணும், யார்கிட்டேருந்து விலகி இருக்கணும், இந்த மாதிரியான தற்காப்பு கலைகள்லாம் கத்துக்கிறதால என்ன பயன், ரொம்ப தெளிவான பதிவு. நன்றி.
நன்றி.